ஸோ இப்படிதான் வந்து நம்மளை ஒரு மழை திருப்பி பெண்களை டாமினேட் பண்ணுறது, பெண்களை எல்லா மதத்துலேயுமே, இந்த மதம் கிடையாது, இதெல்லாம் இடைப்பட்ட காலம், அதாவது பெண்கள் நல்லா மேலே இருந்த காலத்துலேருந்து நடுவில் வந்தது இல்லையா ஆணாதிக்கம், அந்த காலங்களில் தான் இந்த மாதிரி எல்லா சமயத்துலேயுமே பெண்களை டாமினேட் பண்ணாங்க. ஆனால் பெண்கள் தான் எல்லாத்துலேயும் சிறந்தவர்கள். அதை இப்பவும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, ஒரு யூட்டர்ன் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் பெண்களை அடக்கி மதம் வழியாக நீங்கள் இது பண்ணாலும் ஒரு கட்டத்தில் எல்லாருமே ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் மதம் சமயம் வழிபாடு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஆண்களை விட பெண் பிள்ளைகள் எல்லாத்துலேயுமே டாப்பராக இருக்காங்க. பார்த்தீங்க, இது வரைக்கும் பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளால் பீட் பண்ண முடிஞ்சுதா? படிப்பு விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும் பீட் பண்ண முடியுதா? முடியாது. ஏன்னா அதான் அடிப்படை. ஆதி காலமே பெண்கள் தான் சாதனையாளர்களாக இருந்தாங்க. அவங்களால தான் எல்லாமே ஆரம்பிச்சது. அதனால தான் பெண்களை சக்திக்கு இதுவாக சொன்னாங்க. சிவம் அப்படிங்கிறது மோன நிலை, சக்தி தான் பெண். ஏன்னா சக்தி எப்பவுமே வேகமா இருக்கும், வெப்பமா இருக்கும். பஞ்சபூதங்கள் அத்தனையுமே ஒருங்கிணைந்தது தான் சக்தி. இப்போ அத்தனை பஞ்சபூதங்களும் ஆற்றல் சக்தியா இருக்கிறது பெண்களுக்குள்ளதான். அதனாலதான் பெண்கள் எப்பவுமே சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆண்களை ஒரு நாள் முழுக்க இல்ல 10 நாள் சும்மா இருக்க சொன்னா கூட இருப்பாங்க சோம்பேறியா. ஆனா பெண்களால ஒரு மணி நேரம் கூட அமைதியா இருக்க முடியாது. அதுதான் சக்தி. சக்தி அமைதியா இருக்காது, இயங்கிட்டே இருக்கும், செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த அடிப்படை தத்துவத்தை புரிஞ்சிக்காம ஆண்களால உருவாக்கப்பட்டதான் மறைநூல்கள்ல பெண்களை டாமினேட் பண்ணி அழிச்சு மட்டம் தட்டி ஆண்களை மேல நிறுத்துற எல்லா விஷயங்களுமே. இறைவன் அப்படின்னு இன்னு கிடையாது, இல்லும் கிடையாது, சக்தி மட்டும்தான். புரியுதுங்களா? சரி, இதுலயே முக்கியமா திருக்குறளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு முக்கியமான கருத்தை நான் இன்னைக்கு பேசணும் தான். இன்னைக்கோட காணொலியோட அடிப்படையான விஷயமே திருக்குறள்ல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். ஏன்னா இன்னைக்கான நோய்களுக்கான மிக மிக முக்கியமான காரணமா இருக்கிறதே உணவு பழக்க வழக்கங்களுடைய தவறான புரிதல் தான் இல்லையா? சாப்பிட்றதுனால தான். இது எல்லாமே 50 வருஷமா கொண்டு வந்தது, ஆங்கில மருத்துவத்தால கொண்டு வந்தது தான். சாப்பிட்டா மட்டும்தான் சக்தி வரும், தெம்பு வரும். படுத்துக்கிட்டே இருக்கிறவங்க கூட சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தவறான விஷயம். சாப்பிடலன்னா என்ன ஆயிடும், என்ன ஆகும்? ஒரு இரவு சாப்பிடலன்னா கூட நம்மளா டென்ஷன் ஆயிரும், இரவு முழுக்க தூக்கம் கூட வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு சாப்பாட்டு மேல நம்ம ஒரு வெறியையா மாறிட்டோம். இது எல்லாம் எப்ப வந்தது? இந்த 50 வருஷம் தான். இன்னைக்கும் நீங்க கிராமப்புறங்கள்ல போய் கேளுங்களேன், அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு ஆர்வம் காட்டவே மாட்டாங்க. சாப்பாடை வந்து தேவையாதான் பார்ப்பாங்க. சாப்பாடு தேவைதான் ஒழிய சாப்பாடே எல்லாமே கிடையாது, சாப்பிட்றதே எல்லாமே கிடையாது. தேவைக்கு பசிக்கும் பொழுது அந்த பழைய சாதம் சாப்பிடுவாங்களே ஒழிய இப்படிதான் சாப்பிடணும், இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடணும், அறுசுவையும் இருக்கணும், அது இருக்கணும், இது இருக்கணும் சாப்பாட்டுல, இந்த மாதிரியான எந்த விதமான சாப்பாடை பத்தின ஒரு கட்டமைப்போ, ஒரு ப்ரீ ஜட்மெண்ட் முன்னனுமானமோ, இல்லை பெரிய மாய பிம்பமோ கிராமப்புறங்கள்ல கிடையாது. ஆனா நம்மளை விட, அதாவது சாப்பாடை இருக்கிற பேலன்ஸ் டயட்டுன்னு எல்லாத்தையும் அளவு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா? இதுல சத்து இருக்கு, இதுல கீரையில வந்து வைட்டமின் இருக்கு, கேரட்ல வந்து அது இருக்கு, காய்கறியில வந்து இது இருக்கு அப்படின்னு சொல்லி பிரிச்சு பிரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம கிட்ட எந்த சத்துமே கிடையாது.
எல்லா விதமான சத்துக்களும் கிராமப்புறங்கள்ல பழைய சாதம் சாப்பிட்றவங்க கிட்ட இருக்கு. அவங்களுக்கு நிகரா இன்னைக்கு யாராவது வேலை செய்ய முடியுமா? அவங்களோட இடுப்பு இதுல இருக்கிற பலம் இங்க இருக்கிற நகர்ப்புறத்துல இருக்கிற ஆண்கள் கிட்ட இருக்கா? கிடையவே கிடையாது. வயசு பசங்க கிட்ட கூட கிடையாது. இத்தனைக்கும் இங்க இருக்கிறவங்க இப்ப இருக்கிற காலங்கள்ல பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை, விதவிதமான பழங்கள், வகை வகையான அசைவ உணவுகள், சைவ உணவுகள், அப்புறம் வந்து அந்த அரிசி, இந்த கவுனி அரிசி, அரிசியில வெரைட்டிஸ்ன்னு என்னென்னலாம் வந்து நியூட்ரிஷனிஸ்ட்டும் டயட்டீஷியன்ஸ் இருக்காங்க இல்லையா, நியூட்ரிஷியன்ஸ், டயட்டியன்ஸ், அவங்க எல்லாரும் எத்தனையோ விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா? இது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு தான் வராங்க. தண்ணிக்கு கூட காசு கொடுத்து சத்துல பலவிதமான சத்துக்கள் இருக்கிறதா சொல்ற தண்ணியை வாங்கி குடிக்கிறாங்க. ஆனாலும் கூட இன்னைக்கு இருக்கிற அந்த கிராமப்புறங்கள்ல இருக்கிற ஆண்கள் கிட்ட இருக்கிற எந்த சாதாரண தண்ணி, குளத்துல இருக்கிற தண்ணியை அள்ளி குடிக்கிறதும், சாதாரண பழைய சாதத்தை குடிச்சிட்டு சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கிற தன்மை இன்னைக்கு ஒரு